எலுமிச்சையை இப்படி பயன்படுத்தினால் கடன் குறையும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இதுதாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்த நாளில் பயன்படுத்தணும், அதை பயன்படுத்தும் போது நம்ம என்ன விஷயம் பண்ணணும், இதை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணால் நமக்கு சீக்கிரம் கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்தலாங்க. நீங்கள் இன்னும் Aanmeega Kelvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது தீராத பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த இரண்டுமே எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் குடும்ப பிரச்சனையும் நிச்சயமாக தீர்வு கிடைக்காதுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்றைக்குமே ஒரு முடிவை கட்டுறமோ அன்னைக்கு தான் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். இப்படி உங்களுடைய வீட்லையும் பிரச்சனை சூழ்ந்து இருக்குது அப்படின்னா, உங்களால் மனக்குழப்பத்திலிருந்து விடுபட முடியவில்லை அப்படின்னா, தீர்க்கவே முடியாத பணம் சம்பந்தப்பட்ட கடன் சம்பந்தப்பட்ட குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாமல் சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதுங்க. இந்த ஒரு பரிகாரம் தான் தெரிஞ்சால் போதும். ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யறவங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் தீரும், கடன் சுமை குறையும். அதே சுமையும் தீர்க்க முடியாத குடும்ப பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வந்து விடுங்க. சரி, இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடன் சுமை வந்து குறையிறதுக்கு எலுமிச்சை பழ பரிகாரம். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை உங்கள் உங்களோட கையில் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் நீங்கள் வாங்கும்போது நல்லா பழுத்த எலுமிச்சம்பழமாக, எந்த ஒரு கணுவுமே இல்லாமல் நல்லா பழம் பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக நல்லா புது பழமாக இருக்கணும். வாடற மாதிரியோ வதங்கின மாதிரியோ கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ரொம்ப முக்கியம் அது. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் கிழக்கு பார்த்த மாதிரி உக்காந்துக்கோங்க. உக்காந்ததுக்கப்புறம் உங்களுடைய உள்ளங்கையில் எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சுக்கோங்க. வலது கை இடது கை எதில் வேணாலும் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்களோட கடன் சுமையெல்லாம் குறைஞ்சிடுச்சு, வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி கொடுத்துட்டீங்க, வருமானம் உங்களுக்கு அதிகமாயிடுச்சு, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க.
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் மனதுக்குள்ளேயே மானசீகமாக கற்பனை செஞ்சுக்கோங்க. கற்பனையில் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் நினச்சி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நினச்சி பார்த்துட்டு நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கை இப்போது மாறிவிட்டது. அப்படிதான் உங்களுடைய மனதிலும் மூளையிலும் சிந்தனை இருக்கணுங்க. ஐந்து நிமிடம் வந்து கண்களை மூடி இப்படி நல்லபடியாக வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை வந்து இரண்டாக வ வந்து கட் பண்ணிக்கோங்க. சமமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை உங்களோட உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே நல்லா தேய்ச்சி நீங்கள் வந்து மேல் பக்கத்துலேருந்து கீழ் பக்கமாக அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா குப்பையில் போட்டுருங்க. யாருமே கால்படாத இடத்துல போட்டுருங்க. போட்டுட்டு வந்து தலைக்கு குளிச்சிடுங்க. நீங்கள் எப்போதும் போல் சோப்பு ஷாம்பெல்லாம் போட்டு குளிச்சிடலாம், அது எந்த தவறுமே கிடையாது. அதுக்கப்புறம் மீதி பாதி எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட் பண்ணி வச்சுருந்தது அந்த எலுமிச்சம்பழத்தில் சாறு எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிடுங்க. நீங்கள் சுகர் ஆட் பண்ணாலும் சரி, இல்லை சுகர் ஆட் பண்ணாமல் நீங்கள் வெறும் தண்ணியில் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு நீங்கள் குடிச்சிங்கனாலும் சரிங்க. இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நமக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட உடம்புக்கு மேலே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி எல்லாமே விலகிடும். வெளியில் நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சி குளிச்சிங்க பார்த்தீங்களா, அது மூலிமா இந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போயிடும். அதே மாதிரி அதில் பாதி எலுமிச்சம்பழத்தை நீங்கள் உள்ளுக்குள்ளே சாராக குடிச்சிங்க இல்லைங்களா, அந்த மாதிரி குடிக்கும்போது உங்கள் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய, உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் அதெல்லாமே, அந்த நேர்மறை ஆற்றல் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாமே இது என்ன பண்ணிடும் அப்படின்னா வெளியில் எடுத்துடும். இந்த எலுமிச்சை பழத்தை வந்து கையில் வச்சுட்டு நீங்கள் எப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் கிடைச்சிடும் அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் நம்பணும். அதே மாதிரி கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கிடைச்சிடும். இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு எலுமிச்சை வந்து பரிகாரம் தாங்க. இதை நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒரு முறை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் நீங்கள் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தலைக்கு குளிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த நாட்களில் இதை செய்யுங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் தலை குளிச்சுக்கலாம்.
அதே மாதிரி அந்த மீதி பழத்தை அப்படியே வச்சுட்டு இப்போ நீங்கள் தலை குளிச்சுட்டு வந்து கூட நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு நிறைய மாற்றம் வருங்க. இதுக்காக நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துருந்தா அந்த பிரச்சனை சரியாகும்லாம் கிடையாது. நீங்கள் அதுக்கான எஃபெக்ட் போடணும். இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது, அதே மாதிரி முயற்சிகள் எடுக்கிறது, நீங்கள் எங்காவது பேங்க் லோன் கேட்டிருக்கீங்க, இல்லைன்னா ஏதாவது யார்கிட்டயாச்சும் ஒர்க்கு சம்மந்தமாக வந்து மூவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா தான் இந்த பரிகாரம் செய்யும்போது நம்ம இந்த செயல்களையும் செய்யும்போது நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடச்சி நம்மளை சுற்றி வந்து நம்ம நினச்சதை நடத்துறதுக்கு செயல்கள் வந்து நடக்கும். இந்த எலுமிச்சை பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா அதை முழு மனதோட நம்பிக்கையோடு செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து இந்த பரிகாரமே வந்து நான் எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்லா பழக்கமானவங்க ஒருத்தவங்க, நாங்கள் அடிக்கடி கோவிலில் வந்து மீட் பண்ணிப்போம். கோவிலுக்கு எப்போல்லாம் போகிறோமோ அவங்களும் அந்த டைமில் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நல்ல பழக்கமானோம். அப்போ வந்து அவங்க இந்த பரிகாரத்தை சொன்னாங்க. அது வந்து முக்கியமாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ரொம்ப கடனில் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பணம் வந்து எங்கே கேட்டாலும் கிடைக்கவே கிடைக்காதாம். வருமானமும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கும்போது தான் இவங்க இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு பரிகாரம் வந்து செஞ்சாங்களாங்க. செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு படிப்படியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றம் வர ஆரம்பிச்சுதுங்களாம். மாற்றம் வர ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் எங்கேயாவது போய் பணம் கேட்டால் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்களாம். அதே மாதிரி வேலை வந்து நல்லா வந்து கிடைக்கவும் ஆரம்பிச்சிருச்சாம். இவங்க போட்ட எஃபெக்ட்டு, கஷ்டப்பட்டதுக்கான பலன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்களுடைய எந்த அளவுக்கு அந்த வேலையில் உண்மையாக இருந்தாங்களோ அதுக்கான பெனிஃபிட் கிடச்சிதுங்களாமா. அதே மாதிரி இந்த கடனை வந்து முழுமையாக அடைக்கிறதுக்கு ஒரு வழியும் கிடச்சிதுங்களாம். அதனால இன்ன வரைக்குமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தான் வராங்களாமா. அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்றத சொன்னாங்க. அதனால ஒருத்தருடைய அனுபவத்து மூலமாக கிடைச்ச ஒரு பரிகாரத்தை தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதனால பயனடைஞ்சால் அந்த புண்ணியம் உங்களை தாங்க வந்து சேரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.